Hi aspirants, welcome to Delight and Rise Academy. இலக்கணத்தில் புதிய சிலபஸ் படி அலகு ஒன்றில் இருக்கக்கூடிய எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சாச்சு. லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா எழுத்துப்பிழை ஒற்றுப்பிழை அறிதல் தான் பார்த்துருப்போம். பார்க்காதவங்க ப்ரீவியஸ் கிளாஸஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த கிளாஸ் பாருங்கள். இதில் என்ன அப்படின்னா அலகு ஒன்றுலேயே நமக்கு வந்து எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அலகு ரெண்டில் சொல்லகராதி கீழே வந்து எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால வந்து எதை மீன் பண்ணி கேட்டிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியல. இந்த எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா நம்ம புத்தகத்தில் இருக்கக்கூடியதும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இருக்கக்கூடியதான் வந்து நான் கிளாஸில் கொடுத்துருப்பேன். இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் மெட்டீரியலை வந்து கிட்டத்தட்ட வந்து இரநூறு கிட்ட வந்து இரநூறு மேலேயே வந்து கொடுத்துருந்தாங்க எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். அதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம புத்தகத்தில் எங்கெங்கெல்லாம் எதிர்ச்சொல் இருக்கோ அதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். Govt. material ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு கொஸ்டின்ஸ் அதுல அதுலேருந்து வந்து நமக்கு நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அதனால அதையும் வந்து நம்ம விட்டுறக்கூடாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்ச்சொல் வந்து கிட்டத்தட்ட இரநூறு கிட்ட வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் பாருங்க, வெக்கல் விரும்புதல். ஓகேங்களா? வெக்கல் அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் வந்து விரும்புதல். நல்வினை தீவினை, வைதல் புகழ்தல். வைதல் அப்படின்னா திட்டுறது, அப்ப புகழ்தல். வழுத்தல் இகழ்தல். சரிங்களா? வழுத்தல் அப்படின்னா வாழ்த்தல். சரிங்களா? வாழ்த்துதல் தான் வந்து இகழ்தல். இங்க வழுத்தல்னு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை வந்து இங்க மிஸ்டேக்கா இருக்கலாம், இல்ல வழுத்தல் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் வந்து இகழ்தலா கூட இருக்கலாம். ஓகேங்களா? வாழ்த்துதல் இகழ்தல்னு சொல்றோம் இல்லையா? அப்ப வழுத்தல் இகழ்தல். கீழ்த்திசை மேல்திசை மேற்றிசை. நகை அழுகை. நகை அப்படின்னா சிரிப்பு, அதுக்கு ஆப்போசிட் வந்து அழுகை. வலம்புரி இடம்புரி. மலர்தல் கூம்பல். ஓகேங்களா? மொட்டு, மொட்டு வந்து எப்படி இருக்கும்? கூம்பல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மலர்தல் வந்து ஆப்போசிட். வெம்மை தன்மை. வல்லினம் மெல்லினம். ஒற்றுமை வேற்றுமை. கனவு நனவு. சரிங்களா? கனவு நனவு. சிற்றிலக்கியம் பேரிலக்கியம். பழமை புதுமை. நல்லார் அல்லார். ஓடுமீன் உருமீன். ஓகேங்களா? ஓடுமீன் உருமீன். ஓகேங்களா? சூர்யா கூட ஒரு படத்துல வந்து சிங்கம் படத்துல டயலாக் சொல்லுவார் இல்லையா, ஓடுமீன் உருமீன். அடுத்து பாருங்க, தெருள் மருள். பகட்டு எளிமை. பகட்டு எளிமை. பகட்டு வாழ்க்கை வாழ்றாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப எளிமையான வாழ்க்கை. இங்க பாருங்க, பகட்டு எளிமை. நம்ம புக்கில் இருக்கக்கூடிய எதிர்ச்சொல் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியா வந்து இருந்தது. காமனா எல்லாருமே வந்து பார்த்ததும் போட்டுடலாம். ஒரு சிலது தான் நமக்கு வந்து தெரியாது இருக்கு. ஆனா கவர்மெண்ட் மெட்டீரியலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய சொற்கள் வந்து எனது காமனா சொல்ற மாதிரி இருக்காது. அதனால நல்லா நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தூங்குக தூங்கற்க, தூங்கி தூங்காது, மருவுக ஒருவுக, சிற்றூர் பேரூர். சிற்றூர் அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் வந்து பேரூர். நீதி அநீதி. நிறை குறை. இயற்கை செயற்கை. ஆக்கம் அழிவு. அகம் புறம். பகை நட்பு. இரத்தல் ஈதல். இரத்தல்னா நம்ம என்ன பார்த்தோம்? கையேந்துதல். சரிங்களா?
நம்ம வந்து இதுல வினை சொற்களின் வேறுபாடுல வந்து நம்ம பார்த்திருப்போம். இரண்டு வினை சொற்களின் வேறுபாடுல இரத்தல் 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 அப்படின்னா ஒன்று வந்து இறந்து போதல், சரிங்களா, செத்து போகிறது. இன்னொன்று இரத்தல் அப்படின்னா கையேந்துதல், பிச்சை எடுத்தல் சொல்றோம்ல அந்த இரத்தல் தான். அப்ப ஈதல் அப்படின்னா நம்ம கொடுத்து உதவுறது, இரத்தல் அப்படின்னா கையேந்துதல். அடுத்து பாருங்க, ஆடுவு மகடுவு, இது அந்த எதிர்ச்சொல் வந்து புத்தகத்திலே வந்து கொடுத்துருக்காங்க. ஆடுவு மகடுவு, முற்பகல் பிற்பகல், புகழ்ச்சி இகழ்ச்சி, இனிய இன்னாத. ஓகேங்களா, இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தச்சு, இனிய இன்னாத, வறுமை வளமை, வெறுப்பது நேசிப்பது, ஓடா ஓடும், அண்மை சேய்மை, பெரிய சிறிய, வெம்மை தன்மை. சரிங்களா, வெம்மை அப்படின்னா வெப்பம், சரிங்களா, தன்மை அப்படின்னா குளிர்ச்சி. அடுத்து மலர்தல் கூம்பல், இது வந்து ரிப்பீட்டடா வந்திருக்கு ரெண்டு தடவை. அதுக்கடுத்து பாருங்க, ஆடவர் பெண்டிர், ஆண்கள் பெண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. வல்லினம் மெல்லினம், இதுவும் ரிப்பீட்டடா வந்திருக்கு. ஒற்றுமை வேற்றுமை, தொடக்கம் முடிவு, ஒரு சிலதை வந்து ரிப்பீட்டடா வந்திருக்கு, பரவாயில்ல நம்ம அதையும் பார்த்துட்டு போயிடலாம். கனவு நனவு, நல்லவர் கெட்டவர், சிற்றிலக்கியம் பேரிலக்கியம். சிற்றிலக்கியம் அப்படிங்கும்போது சிறிய, பேரிலக்கியம் அப்படிங்கும்போது பெரிய. அடுத்து பாருங்க, இரவு பகல், அல்லும் பகலும் பார்த்தோம் இல்லையா, இரவு பகல், பழமை புதுமை, பழைய புதிய, நண்பன் பகைவன், சிற்றூர் பேரூர், நீதி அநீதி, சரி தவறு, வெற்றி தோல்வி, நிறை குறை, அந்தம் ஆதி. சரிங்களா, அந்தம் ஆதி, அந்தம் முதல் ஆதி வரைன்னு சொல்றோம் இல்லையா, ஆதி முதல் அந்தம் வரை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்தம் ஆதி. அந்தம் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் வந்து ஆதி. இயற்கை செயற்கை, ஆக்கம் அழிவு, அகம் புறம், நிறை குறை, பகை நட்பு, இரத்தல் ஈதல். இதுவும் வந்து ரிப்பீட்டடாக இருக்கு பாருங்க. இரத்தல் ஈதல், ஆடுவு மகடுவு, ஆதி அந்தம், சிலது வந்து ரிப்பீட்டடாக இருக்கு, பரவாயில்ல நம்ம அப்படி வரிசையாக போயிடலாம். அரிது எளிது, முற்பகல் பிற்பகல், வைதல் புகழ்தல், புகழ்ச்சி இகழ்ச்சி, அடைமழை தூறல், அமைதி ஆரவாரம், அரும்பொருள் மலிவான பொருள், அருள் நோக்கு கடுநோக்கு, அரைகுறை முழு நிறை, அல்லங்காடி நாளங்காடி, அல்லும் பகலும் சொல்றீங்க, அல்லங்காடி நாளங்காடி, ஆமை வேகம் மின்னல் வேகம், இடுகுறு பெயர் காரண பெயர். ஓகேங்களா, இடுகுறு பெயர் காரண பெயர், இணக்கம் பிணக்கம், இறப்பு ஈகை. ஓகேங்களா, இறப்பு அதுல பார்த்தோம்னா இரத்தல் ஈகை கொடுத்துருந்தாங்க மேல, இரத்தல் இங்க பாருங்க, இரத்தல் ஈதல் கொடுத்துருந்தாங்களா, இதுல என்ன கொடுத்துருக்காங்க, இறப்பு ஈகை, இரவலர் புரவலர், உறவினர் நொதுமலர், ஊதியம் நட்டம், எண்ணிறந்த விரல் விட்டு எண்ணல். ஓகேங்களா, ஏக்கம் ஊக்கம், நம்ம எல்லாம் எதிர்ச்சொல் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒழுக்கம் இழுக்கம், ஒன்றும் அறியாதவன் கரை கண்டவன். ஓகேங்களா, ஓடுதல் துரத்துதல், கங்குல் பகல், கங்குல் பகல். கங்குல் அப்படின்னா இரவு, இரவு. அப்ப இரவு அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் வந்து பகல். அடுத்து பாருங்க, கட்டுங்கவி வரகவி. ஓகேங்களா? கட்டுங்கவி வரகவி. கடை தழை, கண்ணோட்டம் கவனம், கண்மூடித்தனம் கவனம், கயமை சான்றாண்மை சால்வு, கலக்கம் துளக்கம், கனவு நனவு. இதுவும் ரிப்பீட்டடா இருக்கு. கனிமொழி முனிந்துரை, காய்தல் உவத்தல், கால் மாடு தலைமாடு, கிளைஞர் பகைஞர், கீற்றுமதி மழுமதி, குடப்புலம் குணப்புலம், குருடன் கண்ணன். சரிங்களா? அங்கே குருடன் அப்படிங்கும்போது இங்கே கண்ணன் சினை பெயர் கொடுத்துருக்காங்க இல்லையா? குறும்புக்காரன் நல்லவன், கூடா நட்பு நல் நட்பு, கூர்மை மழுக்கம். புத்தி கூர்மையா இருக்கணும், மழுங்கி போய் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப கூர்மை மழுக்கம். கெடுமதி நன்மதி, கெடுதல் நன்மை. இங்க பாருங்க, கெழு தகைமை பகைமை. கெழு தகைமைக்கு வந்து எதிர்ச்சொல் வந்து பகைமை. கேவலம் மேன்மை. கையால் ஆகாதவன் திறமைசாலி. கையால் ஆகாத இவன் எப்பயுமே வந்து கையால் ஆகாதவன் தான்ப்பா, இவன் வந்து ஒண்ணுக்குமே லாய்க்கு இல்லைன்னு சொல்றாங்களே அதை தான் இது. அதுக்கு ஆப்போசிட் என்ன? திறமைசாலி. அடுத்து பாருங்க, கொள்ளல் கொடை, சமுதாயம் தனி மனிதன், சற்று மிகுதி. ஓகேங்களா? சற்று அப்படிங்கும்போது கொஞ்சமா, அது மிகுதி அப்படிங்கும்போது நிறைய. சாதகம் பாதகம், சிலேடை செஞ்சொல், சிலையில் எழுத்து நீர்மேல் எழுத்து. ஓகேங்களா? சிலையில எழுத்து எழுதுனா அப்படியே அலையாம இருக்கும். ஆனா நீர் மேல எழுத்து எழுதுனா அது என்ன, அது மறைஞ்சு போயிடும். அதுக்கு ஆப்போசிட் வந்து கொடுத்துருக்காங்க. சிறப்பறிவு பொது அறிவு, செந்நெறி துண்ணெறி, செப்புவலு வினாவலு, செம்மை பசுமை, செய்யோன் கரியோன், செய்யப்படு பொருள் செய்பொருள், செல்வம் வறுமை, ஞானக்கண் ஊனக்கண், தக்கார் தகவிலார், தகுதி தகுதியின்மை, தலை மாடு கால் மாடு. இந்த தக்கார் தகவிலார் வந்து புக்க புத்தகத்துல வந்து கொடுத்துருந்தாங்க, நம்ம குறளோட வந்து சொல்லியிருப்போம். சரிங்களா? அடுத்து பாருங்க, தவநெறி அவநெறி, தள்ளாமை துடி துடிப்பு, தன்மை நவிற்சி உயர்வு நவிற்சி. சரிங்களா? தன்மை நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணி அணியில வந்து கொடுத்துருப்பாங்க. தனி கூட்டு, தாளாண்மை மடிகை, திட்டவட்டம் தெளிவின்மை, திண்ணம் பொய், திண்மை மென்மை, திரிசொல் இயற்சொல், திருவினை தீவினை, தீயவை நல்லவை, தெவ்வர் நண்பர், தேக்கம் ஒழுக்கம், தொகுதியன் பகுதியன். ஓகேங்களா? தொகுதியன் பகுதியன், தொன்மை புதுமை, நசை வெறுப்பு, நல்லூல் அல்லூல், நலிவு பொலிவு, நன்கொடை கைமாறு, நாத்திகம் ஆத்திகம், நுண்ணறிவு மழுங்கிய அறிவு, நுண்பொருள் பருப்பொருள், நூலறிவு அனுபவ அறிவு, நோவு இன்பம், பழி புகழ், பிறதின் கிழமை தற்கிழமை, பீடு கேடு, புல்லறிவு நல்லறி. ஓகேங்களா? புலமை பேதமை, பெருவழக்கு அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் வந்து அருவழக்கு, நீங்கள் இதை அப்படியே வந்து மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஜஸ்ட்டு வந்து ஹெட்செட்டை போட்டுட்டு நான் சொல்கிறத மட்டும் காதால் கேட்டாலே போதுமானது. ரெண்டு தடவை மூணு தடவை கேட்டாலே உங்களுக்கு மனசில் பதிஞ்சிரும். சரிங்களா? தயவு செஞ்சு உட்காந்து முட்டி முட்டி உட்காந்து படிச்சுட்டு இருக்காதீங்க. அடுத்து பாருங்க, பேதை மேதை, பேராண்மை கோழமை. ஓகேங்களா? பேராண்மை கோழைமை. அடுத்து பாருங்க, பொய்மை மெய்மை, போக்கிரி நல்லவன், போகி யோகி. ஓகேங்களா? போகி யோகி. மகடுவு அகடுவு, ஆடுவு மகடுவு பொறுத்தவரை அதே மாதிரி மகடுவு அகடுவு, மருள் தெருள், மிக்கூர்தல் குறைதல், வழிமொழிதல் முன்மொழிதல், வாடை தென்றல், வாடை காற்று தென்றல் காற்றுன்னு சொல்றோம் இல்லையா? விதி புறநடை, வெள்ளை மனம் கள்ள மனம், வெக்கல் விரும்புதல், இது ஃபர்ஸ்டே வந்து கொடுத்துருந்தாங்க. நல்வினை தீவினை, வைதல் புகழ்தல், இதுவும் ரிப்பீட்டடாக வந்திருக்கு. அடுத்து பாருங்க, வழுத்தல் இகழ்தல், இதுவும் ரிப்பீட்டட். கீழ்த்திசை மேற்றிசை, நகை அழுகை, வலம்புரி இடம்புரி, மலர்தல் கூம்பல், வெம்மை தன்மை, வல்லினம் மெல்லினம், ஒற்றுமை வேற்றுமை, இது எல்லாமே வந்து ரிப்பீட்டடாக தான் வந்திருக்கு. கனவு நனவு, சிற்றிலக்கியம் பேரிலக்கியம், பழமை புதுமை, நல்லார் அல்லார், ஓடுமீன் உருமீன், தெருள் மருள், புகட்டு எளிமை, தூங்குக தூங்கற்க, தூங்கி தூங்காது, மருவுக ஒருவுக, சிற்றூர் பேரூர், நீதி அநீதி, நிறை குறை, இயற்கை செயற்கை, ஆக்கம் அழிவு, அகம் புறம், பகை நட்பு, இரத்தல் ஈதல், ஆடுவு மகடுவு, முற்பகல் பிற்பகல், புகழ்ச்சி இகழ்ச்சி, இது எல்லாமே வந்து ரிப்பீட்டடாக வந்திருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அது வந்து திரும்பவும் ரிப்பீட்டடாக வந்திருக்கு. அடுத்து பாருங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் இரநூறுக்கு மேலே வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து இதையும் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த எதிர்ச்சொல்லை எடுத்துழுதலில் வந்து இதை கொண்டுட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம வந்து ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிதல் வந்து பார்க்கலாம். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். சரிங்களா? I wish you all success. Thank you.